என்னம்மா நீ ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருக்க? என்ன யோசிக்கிற?
நான் ஒன்றும் யோசிக்கலடி, நார்மலாக தான் இருக்கேன்.
உங்க மண்டைக்குள்ள என்ன ஓடிட்டு இருக்கு? என்ன ஓடுது சொல்லுங்க, என்ன ஓடுது? ஏன்னா நீங்க பேசுறதே ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கு. ஒரு வாட்டி தாவணியில வான்றீங்க, ஒரு வாட்டி இப்படியே இருன்றீங்க, பதட்டமா பேசுறீங்க, குழப்பமா பேசுறீங்க. என்ன விஷயம்?
இல்லைம்மா.
ஆகாஷ் யோசிக்கிறியாம்மா நீ?
இல்லடா, நான் தான் அவனை அடிச்சிட்டேனே, அவன் தான் பொல பொல பொழந்துட்டானே, அதனால என் மூளைக்குள்ள அவன் இல்லவே இல்லை.
அப்புறம் என்னதான் உங்க பிரச்சனை? இப்ப பாரு, என்ன பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு ஏன் இப்படி கெஞ்ச வைக்கிறீங்க?
கிட்டவா சொல்றேன்.
பரவாயில்ல, இங்கேயே இருக்கேன், சொல்லுங்க.
இதுதான் என் பிரச்சனை. நீ தள்ளி தள்ளி இருக்கிறது தான் என் பிரச்சனை. நீ என்னை அவாய்ட் பண்றியோன்னு தோணுது. ஒருவேளை அதுக்கு இந்த ட்ரெஸ் தான் காரணமா இருக்குமோன்னு தோணுது. இதான் என் பிரச்சனை. போதுமா?
சரி, இதான உங்க பிரச்சனை, போதுமா?
இப்போ ஓகே. நாளைக்கு நிஜமா ஹாப்பியாக தானே வர?
ஏன் அப்படி கேக்குறீங்க?
இல்லை, நீ உன் ஃப்ரெண்டு உங்கள் அண்ணி அப்படின்னு ஜாலியாக பிளான் போட்டு நான் ஸ்பாயில் பண்ணுறேன்னு தெரியும். இருந்தாலும் வெறுப்பா என் கூட வராதடி, அப்படி எனக்கு வேண்டாம். அதுதான் கேட்குறேன். நீ நிஜமா சந்தோஷமா தானே வர?
அம்மே, நான் உங்க கூட இருந்தாலும் சந்தோஷமா தான் இருப்பேன், அவங்க கூட இருந்தாலும் சந்தோஷமா தான் இருப்பேன். நீங்க ரெண்டு பேருமே இப்ப என் கூட இருக்கும்போது எனக்கு இன்னும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்தான். போதுமா? தேவையில்லாம யோசிக்காதீங்க. நான் என்ன யோசிச்சேன்னா, இப்ப நம்ம போறதால பிரச்சனை என்னன்னா அவங்க ரொம்ப லோன்லியா ஃபீல் பண்ணக்கூடாதுல்ல. இப்போ நாங்களா போனா அவங்க அப்படி ஃபீல் பண்ண மாட்டாங்க. இப்போ நான் இப்படி இருந்தேன்னா உங்க கூட தான் அதிக டைம் ஸ்பெண்ட் பண்ற மாதிரி நீங்க பண்ணுவீங்க. அப்ப அவளுங்க லோன்லியா ஃபீல் பண்ணக்கூடாதுல்ல. சரி, இப்படி பேருங்கும் போது பிரகதியோட ஆளை வர வச்சுட்டோம்னு வச்சுக்கேன், அப்ப எல்லாம் தனித்தனியா இருப்போம். ஆனா லாவண்யா தனியாயிடுவா. ஸோ லாவண்யாவும் லோன்லியா ஃபீல் பண்ணக்கூடாதுன்றதுனால தான் பிரகதியோட ஆளை வர வைக்க முடியாது. அதான் எனக்கு ஒரு மாதிரி யோசனையா இருக்கு. அவளுக்கு தனியா ஃபீல் பண்ணிடக்கூடாது அப்படின்றது மட்டும்தான் என் எண்ணம், வேற ஒன்றும் இல்லை. ஸோ எனக்கு வேற எந்த வருத்தமும் இல்லை. உங்க கூட வர்றது எனக்கு சந்தோஷம்தான்.
உனக்கு என்ன, அவங்க லோன்லியாக ஃபீல் பண்ணக்கூடாது அவ்வளோதானே? அதை நான் பார்த்துக்கிறேன். அவங்க லோன்லியாக ஃபீல் பண்ண மாட்டாங்க, அவங்களும் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. போதுமா?
அப்போ ஓகே, எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. I am happy.
ஏய், எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னம்மா சந்தேகம் கேளுங்க.
இல்லை, அவங்க லோன்லியாக ஃபீல் பண்ண மாட்டாங்க, அதை நான் பார்த்துக்கிறேன்னு நான் சொன்னான். நார்மலாக நீ சந்திரான பொண்ணு, என் ஃப்ரெண்டை நீங்கள் யார் பார்த்துக்க, நான் பார்த்துக்க மாட்டேன் அப்படின்னு கேட்கணும். ஆனால் நீ சந்தோஷப்படுற.
நான் ஏன் சண்டை போடணும்? நீங்க பாத்துக்கிறதுல என்ன ஆயிட போகுது? எனக்கு சந்தோஷம் தானே.
ஒரு பாயிண்ட் ஒன் சந்தேகம் கூட இல்லை
சந்தேகமா? யார் மேல?
உங்க மேல இல்லைன்னா என் மேல?
இல்லையே. ஏன் உங்க மேல இல்ல அவங்க மேல நான் சந்தேகப்படணும்?
அப்போ மேடம் வந்து நான் இந்த தப்பு பண்ண மாட்டேன்னு நம்புறீங்க?
ஆ, நம்புவேன்.
சரி, ஒரு வேளை நான் துரோகம் பண்ணா என்ன பண்ணுவேன்?
எனக்கு தான் அப்படி தாட்டே இல்லையே. நான் ஏன் அதை பத்தி யோசிக்கணும்?
ஒரு வேலை பண்ணா என்ன பண்ணுவ?
மா, நிஜமாவே எனக்கு அந்த எண்ணம் இல்லைம்மா. ஆனா தெரியல, பண்ணா என்ன பண்ணுவேன்? உம் உம் உம். நிச்சயமா தெரியலம்மா. எனக்கு சத்தியமா உங்க மேல ஒரு துளி சந்தேகம் கூட இல்லை. ஒருவேளை நீங்க பண்ணா என்ன பண்ணுவீங்க அப்படின்ற யோசனை இருந்தாலாவது அதுக்கு இதுதான் தீர்வுன்னு நான் யோசிச்சிருப்பேன். ம்ஹும். நிஜமா எனக்குள்ள என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியல.
ஏய், ஒரு கேள்வி கேட்டா அந்த கேள்வி கேட்ட பதில சொல்லு. அதை விட்டு இப்படி குழப்பாத.
அம்மு, நிஜமா என் ஹார்ட்லயோ என் மூளையிலயோ அந்த மாதிரி தாட் எனக்கு துளி கூட கிடையாது. எனக்கு உன் மேல துளி சந்தேகம் கூட என்னைக்குமே வரல. அப்படி இருக்கும்போது நான் எப்படி அதை பத்தி யோசிப்பேன்? நான் யோசிக்காத விஷயத்த பத்தி கேட்டீங்கன்னா நான் என்ன பண்ண முடியும்? சாரி, பட் நிச்சயமா எனக்குள்ள அந்த மாதிரி எண்ணம் இல்ல. சாரி. சரி, இப்ப நான் கேக்குறேன், நான் துரோகம் பண்ண நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஏன் ஏன் அப்படி கேட்க? வேண்டாம், வேற பேசலாம்.
நீங்க கேட்கும்போது நான் கேஷுவலா தானே பதில் சொன்னேன். அதே மாதிரி கேஷுவலா சொல்லுங்க. இதுல என்ன இருக்கு சொல்லுங்க.
இல்ல வேண்டாம்.
பட்டும்.
வேண்டாம்.
சொல்லுமா.
வேற டாபிக் பேசலாம், வேண்டாம்.
நான் எவ்வளவு ஜாலியா கேட்டு ஜாலியா தானே எடுத்துக்கிட்டேன். நீங்க மட்டும் எல்லாத்துக்கும் சீரியஸா எடுத்துக்கிறீங்க. சொல்லுங்க, என்ன பண்ணுவீங்க? எனக்கு இப்ப தெரிஞ்சாகணும்.
உன்னை கொன்றுவேன்.
அடக்கோலகாரா, என்னது கொன்றுவியா?
ஆமாண்டி ஆமா, உன்னை கொன்றுவேன் தான். என்னை தாண்டி உன் லைஃப்ல யாருமே இருக்கக்கூடாதுன்னா இருக்கக்கூடாதுதான். அப்படி இருந்தா கொன்றுவேன், கொன்றுவேன், கொன்றுவேன்.
சரி சரி, டென்ஷன் வேண்டாம், எமோஷனை குறைங்க. பா, சாதாரண கேள்வி கேட்டா கூட இப்படி உருவாடுங்க.
உங்களுக்கு பண்ணிட்டேன், வேணும்.
இந்த டாபிக் ஆரம்பிச்சதே நீங்க பிச்சு விடுச்சு.
சோதிக்காதடி என்ன.
பரவாயில்ல.
எனக்கு வேணும்னா கேளு.
இன்னைக்கு நீ ரொம்ப அடமட்டா இருக்க, அடி வாங்க போற போற.
வேண்டாம், என்னை கம்பல் பண்ண வச்சிடாத.
பேசலாமா? பேசுமா.
வேணும்.
சரி, மொத்ததெல்லாம் நைட்டு பேசலாம்.
ஏன் அதுக்கப்புறம் நைட் என்ன ஏமாத்து? அதெல்லாம் முடியாது. அப்புறம் ஆள் இருப்பாங்க, எனக்கு தெரியும் நீ ஏமாத்து.
ஆள் இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா நைட்டு தான்.
ப்ராமிஸ்.
ப்ராமிஸ்.
அப்போ நீ தராம என்ன ஏமாத்தினா?
ஏமாத்தினா விட்டுருவீங்க.
அது எப்படி விடுவேன்?
அப்புறம் என்ன?
கம்பல் பண்ணியாவது எடுப்பேன்டி, ஞாபகம் வச்சுக்கோ. நான் என்ன பண்ணாலும் தடுக்கக்கூடாது.
சரி சரி, இப்போ வேற ஏதாவது பேசலாமா?
பேசலாமே அப்ப நான்.
என்ன எங்க வீடு பிடிச்சிருக்கா?
நல்லாதான் இருக்கு. வெளியே பார்க்கும்போது மட்டும் மூணு வீடும் ஒரே மாதிரி இருக்கு. உள்ள மட்டும் ஏன் இது ரொம்ப சிம்பிளா வச்சிருக்கீங்க? அதே மாதிரி இது என்ன திவ்யா ரூமா? எல்லாமே அவ பொருளா இருக்கு.
இந்த ரூம் இல்ல, நீ எந்த ரூம் போனாலும் அது பொருள் தான் இருக்கும்.
ஏன் அப்படி?
அவ ஒரு ரூம் ஆக்கிபை பண்ணா தானே எல்லா ரூம்லயும் இருப்பா. அதனாலதான் திடீர்னு தோணுச்சுன்னா அம்மா அப்பா கூட படுப்பா, திடீர்னு நீங்க தனியா வந்து படுப்பா, இல்ல திடீர்னு அந்த பூஜை ரூம்ல கூட உட்காந்து படுக்கும். அது அது ஒரு ரூல்ஸ். அதுக்கு எங்க தோணுதோ அங்க படுக்கும், அங்க படிக்கும். அதுக்கு படிக்கிற மூடு எங்க தோணுதோ அங்க உட்காந்து படிக்கும். அதனால அது புக்கு நோட்டு அது வீடு ஃபுல்லா கிடக்கும்.
ஓகே ஓகே
ஆனா இது எந்த திவ்யா தான் சேர்த்து வச்ச ரூம் அப்படின்னா நாங்க யோசிச்சோம். ஆனா நாங்க தான் இங்க இல்லையே. வேணும்னா நம்ம ரூம் இனிமேல் ஓகேவா?
ஓகே, புரிஞ்சுது.
இது ஏன் சிம்பிளா இருக்குன்னா அம்மா அப்பாவுக்கு சிம்பிளா தான் பிடிக்கும். அதனாலதான். அவன் எதையுமே எவ்வளோ கேட்டு பார்த்தான், கெஞ்சி பார்த்தான். நானும் எவ்வளோ பேசி பார்த்தேன், திவ்யாவும் எவ்வளோ பேசிச்சு. ஆனா அவங்க கேட்கல. சிம்பிளாவே இருக்கட்டுமே, கிராண்டா இருக்கிறது அது இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி நாங்களும் விட்டுட்டோம். கிராண்டா வேணா இந்த வீடை பார்த்துக்கோங்க, சிம்பிளா வேணா இந்த வீடை பார்த்துக்கோங்க அப்படின்னு. ஆனாலுமே எங்க எல்லாருக்குமே இந்த சிம்பிள் தான் பிடிக்கும்னு வச்சுக்கோங்க. நாங்க ஏன் கிராண்டா கட்டணும்னா அதான் தெரியும்ல, அவனுங்க சில பேர். அதனால எங்களுக்கு அதை விட இங்க இருக்கிறது தான் பிடிக்கும். எனக்கும் சரி, அவனுக்கும் சரி, திவ்யாக்கும் சரி. அந்த பந்தாவான வீடுக்கு காரணம் வந்து சில பேர் மேல இருந்த இதனால தானே. அதனால அது பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை எங்களுக்கு.
இதுவும் நல்லாதான் இருக்கு. இல்ல வெளியே மட்டும் ஒரே மாதிரி இருக்கே, அதனால கேட்டேன்.
இது பிடிச்சிருக்கா இல்லை அப்படிதான் வேணுமா?
இதுவும் பிடிச்சிருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி வேணும்னா அந்த வீட்டுல இருந்துக்க போறோம், அவ்வளவுதானே?
அதேதான். அந்த வீட்டுல எனக்கு ஒரு ரூம் இருக்கு.
என்ன சொல்றீங்க?
ஆ இந்த ரூம்ல மூணு கபோர்ட் இருக்கு தெரியலையா? இந்த ரூம் எங்க மூணு பேருக்கும் சொந்தம்ன்ற மாதிரி. அதே மாதிரி அந்த வீட்லயும் எனக்கு ஒரு ரூம் இருக்கு. மம்மி இருக்க வீட்லயுமே ஒரு ரூம் இருக்கு.
ஓ அப்படி.
ஆமா ஆமா, நாங்க அப்படிதான் கட்டணும் அப்படிதான் யோசிச்சோம். அஃப்கோர்ஸ் அவங்க புருஷன் பொண்டாட்டி ஒரு ரூம்ல இருந்தா ஆப்வியஸ்லி இன்னொரு ரூம் நமக்கு தான் சொந்தம்னு வச்சுக்கோயேன். அதனால எப்படி பார்த்தாலும் எல்லா வீட்லயும் நமக்கு ரூம் இருக்கு. அவங்க இந்த ரூம்ல இருந்தா நம்ம அந்த ரூம், அவங்க அந்த ரூம்ல இருந்தா நம்ம இந்த ரூம், அப்படி மாத்திக்க வேண்டியதான்.
ஆக மொத்தத்துல அண்ணன் தங்கச்சி ஃப்ரெண்டு எல்லாம் எக்ஸ்சேஞ்ச்லயே வாழ்வீங்க, அப்படிதானே?
நீங்க
அதான் உங்க ஜோதி லைக் மாக்கிட்டேங்க. என்ன மட்டும் விட்டுருவாளா என்ன? என்ன துரத்தி துரத்தி அடிக்க மாட்டா? ஆல்ரெடி சொல்லிட்டாளே அவ ரூம்ல தான் நான் இருக்கணும்ட்டு. அப்புறம் எப்படி
என்ன சொல்ற? அப்ப நீ கூட இங்க இருக்க மாட்டியா?
இங்க உன் கூட இருக்க முடியும்? கொஞ்சம் மனசுக்கு தொட்டு சொல்லு.
முடியாதுதான்.
அதனாலதான் அவ ரூம் தந்திருக்கா, புரிஞ்சுதா?
ஓகே ஓகே, இப்போ புரிஞ்சிடுச்சு. ஆ இன்னும் என்ன கொஞ்சம் அப்ஸ்கானாலும் எங்க போன?
போன் பேச வேண்டியது அப்படியே அம்மா அப்பாவுக்கு நான் வந்துட்டு அதெல்லாம் சொல்லல, அதெல்லாம் பேசிட்டு வந்தேன்.
Okay okay.
சரி போலாமா? அப்புறம் லேட்டா போனா அவ துரத்தி துரத்தி அடிப்பா.
இல்ல பரவாயில்ல, இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இருக்கியா?
நான் உன்னை கேட்டா தப்பா நினைக்க மாட்டேன்.
என்ன கேளு.
இல்ல அங்க உன் தங்கச்சி நான் மதிக்கவே இல்லை, உன்னை ஒதுக்கி வச்சிருக்கா. ஆனா உனக்கு இங்க ரொமான்ஸ் கேக்குது, துளி கூட வருத்தம் இல்லாம. எனக்கு புரியல.
ஏய் என்னடி இப்படி சொல்லிட்ட? ஏய் நீ ஏன்டி இப்படி சொல்ற? நான் அவளை கண்டுக்காத மாதிரி வலிக்குதுடி எனக்கு.
லாஜிக்கா நீ வருத்தமா அழுதுட்டு தானே இருக்கணும். ஆனா நீ ஓவர் ரொமான்டிக்கா இருக்கியே, அதான் கேக்குறேன்.
ஓவர் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கிறதுனால அதை எப்படி கண்ட்ரோல் பண்றது? அதுதான் இப்படி இருக்கேன்.
ஸ்ட்ரெஸ். சரி சரி நம்பிட்டேன்.
போதும்டி என்ன ஓட்டுனது. சரி பாதியில விட்ட வேலையை கண்டினியூ பண்ணுவோமா?
கொன்றுவேன், ஓடிடு.
அதெல்லாம் முடியாதுமா, முடியவே முடியாது.
காய்ஸ், ரொம்ப சீக்கிரம் வந்துட்டீங்க. நான் என்ன பால் உனக்கு ஏன் இப்படி உருட்டுறேன்?
ஆமா, உங்க அண்ணி வந்தோடனே அப்படி ஓடிடுவேன். அதனால தான் உன்னை தூக்கி இப்படி போட்டேன்.
சாரி சாரி.
என்ன உங்க ரொமான்ஸ் இன்னும் முடியலையோ?
ரொமான்ஸ் நீ பார்த்த.
டேய் மடியில வச்சு கொஞ்சம் இருக்க, அப்புறம் என்னடா?
மேடம் இவ்வளோ நேரம் என் மடிக்கே வரல. அந்த கார்னர்ல அந்த கார்னர் அங்கதான் உட்காந்துட்டு இருந்தாங்க. நீங்க இப்போ வந்ததுக்கு அப்புறமா தான் மேடம் இங்கேயே வந்திருக்காங்க. புரிஞ்சுதா? இதுல ரொமான்ஸ் வேற.
என்ன நாத்து?
ஒன்றும் இல்லையே. சரி, எனக்கு ஒரு சந்தேகம். ஒன்றரை மணிக்கு இங்கேருந்து கிளம்புனீங்க. மணி இப்ப என்ன தெரியுமா? ஏழரை. இவ்வளோ நேரம் என்ன பண்ணீங்க? நீங்க ஒரு பேலஸை சுத்தி பார்த்திருந்தா கூட இவ்வளோ நேரம் ஆயிருக்காது போல. எனக்கு இந்த லாஜிக் தான் புரியல. நீங்க ஜஸ்ட் ஒரு வீடு, அதுவும் ஒரு முக்கா கிரவுண்ட்ல இருக்க ஒரு வீடை தான் சுத்தி பார்க்க போனீங்க. அதுக்கு இவ்வளவு நேரம். இது உங்களுக்கே டூ மச்சா இல்ல?
நீ நாத்து, நீ என்ன ஓட்டுறேன்னு தெரியுது. எல்லா கதையும் உனக்கு தெரியும் தானே? தெரிஞ்ச ஓட்டுற பத்தி என்ன நடந்திருக்கும் தெரிஞ்ச நீ பண்ற பத்தியா? நியாயமா இதெல்லாம்? வேண்டாம் நாத்து, வேண்டாம் சொல்லிட்டேன்.
தெரியும் தெரியும், புரிஞ்சுது புரிஞ்சுது. அதனாலதான் நாங்க கூப்பிடல, காலும் பண்ணல, உங்களை டிஸ்டர்பும் பண்ணல.
ஆனா என்ன மச்சான், உன்கிட்ட ஒண்ணே ஒண்ணு கேட்கிறேன். தங்கச்சி பேசினா என்ன, பேசலினா என்ன? ஆஹா. உன் காரியத்துல மட்டும் கரெக்டா இருக்கல. ஆனா பண்றதெல்லாம் பண்ணிட்டு இங்க வந்து எப்படி அப்படியே பவ்யமா கையை கட்டி உட்காந்துட்டு இருக்க? எனக்கு இந்த லாஜிக் தான் புரியல. எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து இங்க அப்படியே நல்ல மாதிரி பதுசா அப்படியே என்னவோ மன்னிப்புக்காக ஏங்குற மாதிரியே நடிக்கிறீடா, அது எப்படிடா? அந்த நடிப்பை கொஞ்சம் சொல்லி கொடுத்தீங்கன்னா நானும் கொஞ்சம் பொழைப்பேன்னு நினைக்கிறேன். இவகிட்ட மாட்டிட்டு முழிக்கிறேன். அது எப்படின்னு கத்து கொடுத்தீங்கன்னா நானும் கத்துப்பேன்ல.
ஏன்டா ஏன் அவளே அமைதியா இருக்கா, ஏன்டா கோத்து விடுற?
ஓ, என்கிட்ட மாட்டிட்டு முழிக்கிறீங்க அப்படிதானே?
தங்கமே, நான் அவனை நன்றி.
ஆனா கூட சேர்ந்து என்ன டேமேஜ் பண்ண மாதிரியே இருக்கே.
வேண்டாம் ப்ளீஸ், நல்லா போதும், இப்படியே போட்டோம்.
சரி, சாப்பிட்றீங்களா? குக் பண்ணி தரட்டுமா?
எனக்கு வேண்டாம், நீ என் கூட இப்படி இருந்தால் போதும், எனக்கு வேற எதுவுமே வேண்டாம்.
எனக்கு கூட வேண்டாம் நாத்து.
நீங்க எல்லாம் வேண்டாம் வேண்டான்றீங்க, அதுக்கப்புறம் நான் திட்டு வாங்குறதுக்கா?
இல்லை நாத்து, அவர் அங்கே ஸ்நாக்ஸ்லாம் வச்சு எடுத்து கொடுத்தாரா, அது குடிச்சேன்னா அது டேஸ்டாக இருந்துச்சு. நான் அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாகிடுச்சு.
ஆமா, நாங்கள் வீட்டில் ஸ்நாக்ஸ் இருந்துச்சு, ஸோ அதை கொஞ்சம் சாப்பிட்டுட்டோம். அதனால வயிறு ஃபுல்லாயிடுச்சு. எனக்கும் வேண்டாம்.
ஏய், உனக்கு எதுவும் குக் பண்ணிட்டு வரட்டுமா? நீ தானே எனக்கு குக் பண்ண சொன்ன, நான் போய் குக் பண்ணட்டுமா?
இல்லைம்மா, எனக்கும் வேண்டாம்.
விளையாடுறியா? நீ சாப்பிடவே இல்லை, என்ன நினச்சிட்டு இருக்க?
இல்லைம்மா, கதவுலாம் சாத்திட்டு வரும்போது அந்த கொள்ளு சாப்பாடு இருந்துச்சுல்ல, அம்மா பிசைஞ்சு வச்சுட்டு போனேன்னு சொன்னாங்களேன்னு சொல்லிட்டு அதை சாப்பிட்டேன். அதை வீணா போச்சுன்னா அவங்ககிட்ட அப்புறம் யார் திட்டு வாங்குறது? அது வேற நிறைய இருந்துச்சு. போதுமா, வயிறு ஃபுல்லாக இருக்கு, வேண்டாம் ப்ளீஸ்.
அப்போ சரி, அப்படின்னா ஓகே. அப்போ இப்படியே இரு, எங்கிருந்து நான் வர தேவையில்லை, ஓகேவா?
சரிம்மா.
சரி, நாளைக்கு என்ன பிளானு?
அதெல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சு.
ஆமா, நீங்க என் கூட தானேம்மா இருந்தீங்க, அதுக்கப்புறம் எப்படி பண்ணீங்க?
நீங்க வீடை பூட்டிட்டு வரேன்ட்டு போனீங்கல்ல, அந்த கேப்ல பண்ணேன்.
அட ஆமால, நல்லா எல்லா கதவும் பூட்டினேன், நீங்க எப்படி உள்ள வந்தீங்க? நான் உன்னை விட எல்லாம் பூட்டிட்டு வந்தேனே.
அதுவா, நேற்று அவனுங்க எப்படி வந்தாங்கன்னு கேட்டேன், அதை காமிச்சாங்க. ஸோ அதே வழியில நானும் வந்துட்டேன்.
ஃப்ராடுங்களா? கையை காலை உடச்சுக்கிறதுக்கே பிளான் போடுவீங்களா? எனக்கு புரியல. அது எவ்வளவு லென்த், அதை தாண்டி வரீங்க முட்டாளுங்களா? ஏன் அப்படி இருக்கீங்க முட்டாளுங்களா எல்லாம்?
இல்ல நாத்து, நான் ஏணி போட்டு ஏணியில தான் நடந்து வந்தேன். அந்த மாதிரிலாம் அவனுங்களுக்குலாம் நான் தாண்டல. எனக்கு அவனுங்க வந்தானுங்க பார்க்கணும்னு ஆசையா இருந்துச்சு. சரி தாண்டி பார்க்கணுமே ஆசையா இருந்துச்சு, தாண்ட முடியாதுன்றதுனால ஏணி போட்டு வந்துட்டேன்.
லூசா நீங்க பெல் அடிச்சா வந்து திறக்க போறேன். ஏன்டா இப்படி இருக்கீங்களோ? ஏன்டா இந்த மாதிரி கிறுக்குங்களோ என்ன போட்டாங்களோ? கடவுளே, என்னால முடியல.
ஏய் தாண்டியாடி நீ?
அச்சா, ஏணியில தாண்டா நடந்து வந்தேன்.
கீழே பார்க்க உங்களுக்கு பயமா இல்ல?
ஏன் பயப்பட போற? நல்லா தானே இருந்துச்சு.
ஏன்டி உனக்கு பயமா என்ன?
ஆமாம்மா, நான் மாடியில இருந்து கூட கீழே பார்க்க மாட்டேன். விழுந்துருவேணுன்ற பயம் எனக்கு உண்டு.
அப்போ ரைடுக்கெல்லாம் போயிருக்கியா என்ன?
நான் வெளியவே போனதில்ல, எங்க இருந்து ரைடு? அல்ல, நான் அதெல்லாம் போனதில்ல.
இப்போ இந்த லீவ்ல ரைடு ஒரு பிளானா போட்டுடலாமா?
பாருமா, போட்டா கூட நான் வரமாட்டேன், நீங்க எல்லாம் போயிட்டு வாங்க. நான் உட்காந்து ஊஞ்சல்ல உட்காந்து வேடிக்கை பார்ப்பேன், அவ்வளவுதான். எந்த ரைடும் ஏற மாட்டேன். எனக்கு ரைடை பார்த்தாலே பயம். வேண்டான்னா வேண்டாம் சொல்லிட்டேன்.
ஏன்டி, அதான் நான் கூட இருக்கேன்ல.
அது எனக்கு தெரியலம்மா, அது ஒரு ஃபோபிக், என்னால் அதை மாத்திக்கவே முடியல. ப்ளீஸ் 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 கம்பல் பண்ணாதீங்க ப்ளீஸ்.
ஏய், உனக்கு ரைடு தான் பயமா? எனக்கு புரியல. இந்த கற்பாம்பூச்சி பள்ளிக்குள்ள போயிட மாட்டேன், எலி கூட பயப்பட மாட்டேன், போய் போய் ஹைட்டுக்கு பயப்படுறேன்ற.
அதெல்லாம் நிஜமாவே எனக்கு பயம் இல்லை. அதெல்லாம் அப்படி கையில பிடிச்சி தூக்கி போட்டுருவேன். அதெல்லாம் எனக்கு பிரச்சனையே இல்லை. ஆனா எனக்கு இந்த ஹைட்டு, இருட்டு இது ரெண்டும் அந்த பயம் என்னை விட்டு எப்பவுமே போல. அது ஏன்னு தெரியல. இப்பவும் இருட்டுனாலும் பயம், பேய்னாலும் பயம். இந்த மூணு பயமும் என்னை விட்டு போல.
ஏய், உனக்கு இருட்டு பயமா?
ஆ, என்ன புதுசா கேக்குறீங்க? எனக்கு குழந்தையில இருந்து இருட்டுன்னா பயம் தானே. இருட்டு ரூம்குள்ள தான் நான் போகவே மாட்டேனே. இது வரைக்கும் இருட்டு ரூம்ல யார் தோணனா எல்லாம் போய் நீங்க பாத்திருக்கீங்களா? லைட் எரியாத ரூம்குள்ள நான் போகவே மாட்டேன்.
ஆமா, அது குழந்தையில எங்க புடிச்சிட்டு இழுத்துட்டு தெரியும், அது ஞாபகம் இருக்கு. ஆனா அது குழந்தையில தானே?
இல்ல, இப்பயும் நான் இருட்டு ரூம்குள்ள போக மாட்டேன். இருட்டா இருக்க இட பக்கம் போகவே மாட்டேன். இன்னமும் எனக்கு அந்த இருட்டு பேய் பயம்லாம் இருக்கு. சின்ன வயசுல பேய் கதையா சொல்லி பயம் புடுத்தி வச்சுட்டு சீனா போடுறீங்க.
சொல்றேன், நீங்களா காரணம்?
லைட்டா நாங்க தான் காரணம். ஊருக்கு போனாலே தாத்தா கிட்ட இந்த பேய் கதையை கேட்டு அவங்க சின்ன வயசுல பார்த்தது, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தது, அந்த கதையெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அதை அவ கேட்க மாட்டேன்னு தான் சொல்லுவா. ஆனா இழுத்து வச்சு கேட்க வச்சுட்டு மறுநாள் நாங்க அதை டெமோ பண்ணி காட்டுறோம்னு அவளை பயப்படுத்துவோம். அது எங்களுக்கு அவ பயப்படுறது ஃபன்னா இருக்கும். ஆனா அது இப்போ வரைக்கும் அவ பயந்து அவளுக்கு அது அப்படியே பயந்தே இருப்பான்லாம் நாங்க யோசிக்கல. நாங்க ஃபன்னா பண்ணோம்.
ஏய், அது ஏதோ சின்ன வயசுல பண்ணது, அதை நீ மறக்கவே இல்லை.
ம்ஹும். அதனால தான் என் ரூம்ல எப்பவும் லைட் எரிய வச்சுதான் தூங்குறேன். பாட்டு கேட்டுட்டே தூங்குறேன். தனியாலாம் தூங்க மாட்டேனே, அதுக்கு தான்.
ச்சே, இது தெரியாம போச்சு. இன்னமும் இருட்டு பயம் இருக்குன்னு தெரியாம போச்சு.
ஏன்?
ஒன்றும் இல்லை.
சரி, வீடை பூட்டிட்டு தானே வந்தீங்க?
கூட்டிட்டு தான் வந்தோம். சாவி என் கையில தான் இருக்கு.
ஓகே ஓகே வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பூட்டிட்டீங்களா இல்லை போய் பூட்டணுமான்னு கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை. ஆ சரி, என்ன பிளான் போட்டீங்க எனக்கு புரியல.
ரூமு பிளேஸு எல்லாம் போட்டாச்சு. உங்க அப்பா உங்க டேடி எல்லா பெர்மிஷனும் வாங்கியாச்சு. உங்க மாமா பெர்மிஷன் மட்டும்தான் வாங்கல. மற்றபடி எல்லா பெர்மிஷனும் எல்லா பிளானும் பண்ணியாச்சு.
ஏங்க எப்படிங்க இதெல்லாம் போட்டீங்க?
அதெல்லாம் அப்படித்தான்.
என்ன சொல்லி பெர்மிஷன் வாங்குனீங்க சொல்லுங்க ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
அதெல்லாம் சொல்ல முடியாது. அதெல்லாம் அப்புறமா உங்க மாமா கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு அப்புறமா சொல்றேன்.
அப்போ சரி சரி, எங்கெங்க போட்டிருக்கீங்க? எந்த பிளேஸ் கூட்டு போக போறீங்க சொல்லுங்க.
அதுவும் சொல்ல முடியாது. அதை வந்து நீ நேர்ல பார்த்துக்கோ, உனக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். ஆனா நீ நேர்ல வந்து தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஓகேவா?
அண்ணி, எந்த பிளேஸ்னு உங்களுக்கு தெரியுமா?
அட, இவ்வளவு கதை நடந்ததே எனக்கு தெரியாது. இது எப்படி எனக்கு தெரியும்? டேய், என் கூட தானடா இருந்த? எந்த கேப்ல இவ்வளவு வேலை பண்ண?
நீ வீட்டுக்கு ஃபோன் பேச போனல, அந்த கேப்ல பண்ண.
பாவீங்களா, ஒரு ஃபோன் பேசிட்டு வர கேப்ல ஒரு ஊருக்கே ட்ரிப்புக்கு பிளான் போட்டீங்க. நல்லா வருவீங்கடா. ஆனா அதுக்கப்புறம் கூட கதை சொல்லலையேடா நீ.
அதெல்லாம் அப்படித்தான். ஓ, நீங்க உங்க ட்ரெஸ்ஸை மட்டும் பேக் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு வேற எந்த வேலையும் இல்லை.
அது நான் பண்ணிட்டேன்.
ஓ, யார் யா நீங்க? எனக்கு புரியல.
ஒருத்தர் என்னடா நான் எல்லார்ட்டையும் பெர்மிஷன் வாங்கிட்டு புக் பண்ணிட்டேன்றாங்க. ஒருத்தவங்க என்னடா ட்ரெஸ்ஸே பேக் பண்ணிட்டேன்றாங்க. எனக்கு புரியல, என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்களா? ஏ, நீங்க போய் தானே சொல்றீங்க அண்ணி. உங்க ட்ரெஸ் தான் என் ரூம்ல இருக்கே, நீங்க எப்படி பேக் பண்ணிருப்பீங்க?
இல்ல நாத்து, ட்ரிப்புக்கு ட்ரெஸ் ஆர்டர் பண்ணியிருக்கேன், ஆர்டர். அதனால ட்ரெஸ் ஆன் the வேல இருக்கு.
எங்க ஆர்டர் பண்ணீங்க? எப்படி வரும்?
எல்லாம் நமக்கு வேண்டியவங்க கிட்ட தான் சொன்னேன், அவங்க வாங்கிட்டு வருவாங்க.
அது யாரு?
வேற யாரு, உன் பெஸ்டிஸ்டா?
அப்ப அவளுங்களுக்கும் தெரியும் ட்ரிப்பை பத்தி எல்லாமே. ஏன் இப்ப எல்லாருக்கும் எல்லாம் தெரியுது, எனக்கு மட்டும் தான் எதுவுமே தெரியல. என்ன மட்டும் முட்டாளா யூஸ் பண்ணிருக்கீங்க நீங்க எல்லாம். ஒரு வேலை பண்ணிட்டு ஏன் என்ன இப்படி பண்றீங்க? என்ன மட்டும் கேனையா யூஸ் பண்ணிருக்கீங்க இல்ல? அப்ப நான் தான் கேனையா?
மேபி.
கேனன்றீங்களா?
இல்லடி தங்கம், உனக்கு ஒரு சர்ப்ரைஸ், அவ்வளோதான். சர்ப்ரைஸாக எடுத்துக்கோ. உன்னை முட்டாளாக்குறேன்னு ஏன் யோசிக்கிறேன்?
இவ்வளவும் பண்ணிட்டு தான் இஷ்டம் இருக்கா இல்லையான்னு கேட்டீங்க இல்ல? இஷ்டம் இல்லைன்னு சொல்லியிருந்தா என்ன பண்ணிருப்பீங்க?
பிளானை ட்ராப் பண்ணியிருப்பேன்.
ட்ராப் பண்ணிருப்பீங்க.
நிஜமாடி உனக்கு பிடிக்கலன்னா அந்த செகண்டே நான் ட்ராப் பண்ணியிருப்பேன். அங்கே போயிட்டு உனக்கு பிடிக்கலன்னா அடுத்த செகண்ட் யோசிக்காம உனக்கு கூப்பிட்டு வருவேன். அதனால எவ்வளோ நஷ்டம் வந்தாலும் எனக்கு கவலை இல்லை. எனக்கும் சந்தோஷம் மட்டும்தான் முக்கியம்.
போதும் போதும் ஐஸ் வச்சது. என்னை ஏமாத்துனீங்கல்ல, அது கோவம் கோவம் தான்.
வேண்டாமா, நம்மளே ரொம்ப நாள் கழிச்சு இப்போதான் ஒன்றா இருக்கும். கோவமே வேண்டாடி தங்கம்.
சரி, டேடி கிட்ட என்ன சொன்னீங்க? ப்ளீஸ் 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 அதையாவது சொல்லுங்களேன்.
பார் பொண்டாட்டி, அதெல்லாம் சொல்ல முடியாதுன்னா முடியாதுதான்.
சரி கையெடுங்க, யாரோ பெல் அடிக்கிறாங்க, நான் போய் யாருன்னு பாக்குறேன்.
இல்ல என்னடி சவுண்ட் இது?
அதான் இந்த வீட்டு காலிங் பெல் சவுண்ட். நல்லதானே இருக்கு?
இது கூட ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கு. அப்போ ஒன்று கூட நீ உருப்படியா வைக்கல, எல்லாம் வித்தியாச வித்தியாசமாக தான் வச்சிருக்கேன்.
ஆ
சரி நாத்தூர், நான் போய் பாக்குறேன்.
இல்ல நீ நான் போய் பாக்குறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ப்ராப்ளம்.
ஓகே.
ஏய், போனவங்க எல்லாம் வந்துட்டாங்களா?
இல்லம்மா, அந்த ஃபங்க்ஷனே இப்பதான் ஸ்டார்ட் ஆகும். அவங்க வீட்டில் எல்லா ஃபங்க்ஷனும் லேட்டாக தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அவங்க சரியான ஒரு லேட் கமர். சொன்ன டைமிங்கை விட எப்போவுமே ஒரு ஹவர் தள்ளி தான் அவங்க வீட்டில் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகும். அவங்க வர பதினொன்று பன்னெண்டு ஆகும்.
ஏன்டி அந்த ஆயா உன்னை அவ்வளோ டார்ச்சர் பண்ணுச்சா என்ன? அந்த ஆயா பேர் கேட்டாலும் அப்படி பயப்படுற?
ஆமாம்மா, அந்த ஆயா சரியான டார்ச்சர் தான். அதுக்கு ஏன் தான் நான் டாக்டர் படிக்கிறதுல அவ்வளோ காண்டுன்னு எனக்கு தெரியலம்மா. என்னை எப்ப பார்த்தாலும் வெறுப்பேத்தியே கொல்லுமா அந்த ஆயா.
ஏன் அப்படி என்ன வெறுப்பேற்றுவாங்க?
அது என்னோட காலேஜ் தேர்ட் இயர்ல இருந்து டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சாங்கம்மா. பொம்பளை புள்ளைக்கு எதுக்குமா டாக்டரு, ஏதோ டிகிரி படிச்சுட்டு கல்யாணம் பண்ணிருக்கலாம்லம்மா, வாழ்க்கைய ஓட்டுறதை விட்டுட்டு இந்த படிப்பெல்லாம் எதுக்குமா, குடும்பத்தை பாப்பியா இல்ல தொழிலை பாப்பியா அப்படின்னு ஆரம்பிச்சதுமா.
அதுக்கப்புறம் இருபத்தோரு வயசு ஆயிடுச்சு. எனக்கு வருஷம் வருஷம் அவங்க வீட்டுக்கு ஏன்டா ஃபங்க்ஷனுக்கு போறணும்னு ஆயிடும். ஒவ்வொரு வயசு ஏறும்போது கரெக்டா அந்த ஆயா கிட்ட மாட்டிப்பேன். என்னம்மா அதோ இருபத்தி நாலு வயசு ஆயிடுச்சு, இருபத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு, இருபத்தி மூணு வயசு ஆயிடுச்சு, அது மாதிரி என் வயசு ஏறுதுன்றத அந்த ஆயா தான் ஞாபகப்படுத்திட்டு இருக்கோம். என்ன அப்படி வெறுப்பேத்தும் அந்த ஆயா. அந்த ஆயா இருந்தாலே நான் அந்த ஏரியால இருக்க மாட்டேன். எப்பமா கல்யாணம் பண்ணுவேன், எப்பமா குழந்தை பெத்துப்பேன், அது வளர வேணாவா, வயசாயிட்டு பெத்தா எப்படிமா, அது இது அப்பா ஒரு தலைவலியே வந்துடும் எனக்கு. அதனால அந்த ஆயா இருந்தாலே அந்த இடத்துல முக்காடு போட்டு தலை குனிஞ்சு ஓடிடுவேனா பாத்துக்கோங்களேன். எந்த ஃபங்க்ஷன்லயும் அவன் கண்ணுல பட மாட்டேனே. திருப்பி ஏமா படிக்கிறியாமே, ஏமா இப்படி பண்ற அப்படின்னும். அவா என்னால முடியலப்பா அந்த ஆயா கிட்ட.
அப்போ உன்னையும் ஒருத்தவங்க ஓட விட்டுருக்காங்க அதானே?
ஆமா ஆமா, என்னை எந்த ஓட விட்டுருக்காங்க.
அவங்க கேட்கறதுல ஒன்றும் தப்பு இல்லையே. அவங்க கரெக்டா தானே கேட்கறாங்க. வயசாகுதுன்றதை நியாயமா தானே சொல்றாங்க.
ஆமாண்டா ஆமா, அவங்க கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு? அவங்க நியாயமா தான் கேட்கறாங்க. இவங்க தான் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாங்க. அதான் நான் சொன்னேன், சரி வாடி கல்யாணம் தான் பண்ண மாட்டாங்க, வாடி குழந்தையாவது பெற்றுக்கலாம்னா அதுவும் மாட்டேன்றா. நான் என்ன பண்ணட்டும்?
என்ன பேசுற நீ? அட்டி வாங்க, இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது சொல்லியிருக்கல அவர்கிட்ட, பிச்சிடும் பிச்சு.
ஏய் இதுல என்ன இருக்கு? அவன் என் ஃப்ரெண்டு, என் ஃப்ரெண்டு கிட்ட நான் என்ன வேணா பேசுவேன், எப்படி வேணா பேசுவேன். அதுல என்ன உனக்கு பிரச்சனை? அவன் தான் உன் அண்ணன் இல்லைல்ல. நீ என்ன சொன்ன? உன் அண்ணன் கிட்ட தானே பேசக்கூடாதுன்னு சொன்ன. நான் பேசுறது என் ஃப்ரெண்டு கிட்ட. உன் அண்ணன் சொல்ல நான் பேசுறதை விட்டுடுறேன். ஆனா என் ஃப்ரெண்டு கிட்ட நான் என்ன வேணா பேசலாம்ல, அவன் என் ஃப்ரெண்ட், புரிஞ்சுதா?
ஓ அப்படி, சரிங்க சார், பேசிக்கோங்க. உங்க ஃப்ரெண்டு தானே, பேசிக்கோங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
அப்போ இன்னைக்கு என்ன நடந்துச்சோ அதையும் பேசுவேன்.
பேசிக்கோங்க, அதான் ஒண்ணும் இல்லையே. என்ன நடந்துச்சு? ஒண்ணும் நடக்கலையே.
எனக்கு என்ன தோணுச்சோ அதெல்லாம் பேசுவேன், பரவாயில்லையா?
உங்களுக்கு என்ன தோணுச்சு?
சொல்லவா? ரெடியா இருக்கியா?
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல, நீங்க உங்க மனசுல வச்சுக்கோங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆமா, இந்த டைம்க்கு யார் வந்திருப்பா? யார் பெல் அடிச்சிருப்பா? வாங்கடி டச்சுங்களா வாங்க. ஆமா, எங்கடி எங்க அண்ணிய காணோம்?
அவங்க வாங்கிட்டு வந்த பொருளை வைக்க போயிருக்காங்க. அவங்க வருவாங்க மேடம். அவங்க அதை வச்சுட்டு பேக் பண்ணிட்டு வருவாங்க. ஓகேங்களா? ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல வராங்களா உங்ககிட்ட சொல்ல சொன்னாங்க. அதான் நாங்க ரூமுக்கு வந்தோம்.
ஓகே ஓகே, லக்கேஜ் பேக் பண்ணிட்டு வந்துட்டு இருப்பீங்களே.
ஆ, எங்க ரெண்டு பேர் லக்கேஜும் ஒரே பேக்ல பேக் பண்ணி நாங்க எடுத்துட்டு வந்துட்டோம்.
அப்போ அவங்களும் பேக் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டாங்க, இவங்களும் பேக் பண்ணிட்டாங்க. நாம தான் பேக் பண்ணணும் போல.
எந்தோ என் மாப்பிள்ளை இதுவும் நான் பேக் பண்ணிட்டேன். அவங்க அண்ணியும் அவங்களும் தான் பேக் பண்ணணும்.
நான் சொல்றேன்.
ஆமாண்டா, உன் பேக்கும் அங்கே தான் இருந்துச்சு, உன் சூட்கேஸ். அதனால உந்தையும் எங்கேயும் ஒரே சூட்கேஸ்ல நான் பேக் பண்ணிட்டேன்.
அப்ப நான் மட்டும்தான் பேக் பண்ணணுமா?
அந்த அவசியம் உங்களுக்கு இல்லை. உங்களையும் உங்க அண்ணிலையும் அவங்க ஒன்னா பேக் பண்ணிட்டு இருக்காங்க. போதுமா?
ஓ ஓகே ஓகே. சரி, என்னடி வாங்கிட்டு வர சொன்னாங்க? என்ன வாங்கிட்டு வந்தீங்க?
அதெல்லாம் சொல்ல முடியாது my boy, சொல்லவே முடியாது.
இதோ உட்காருங்க, வாங்க.
கேர்லி லவ் you D.
Okay.
ஏன் அவ இன்னும் கோவமா தாண்டி இருக்கா? ஆமா கேர்ள்ஸ், நீங்க எங்க போனாலும் மேட்சா தான் போவீங்களோ?
ஆமா, அவன் எப்படி கோவமா இருக்கான்னு கண்டுபிடிச்சீங்க?
இது வரைக்கும் நாங்க I love you சொல்லி கிஸ் கொடுத்து கேர்லி திருப்பி கொடுக்காமலோ சொல்லாமலோ இருந்ததே கிடையாது. அதே மாதிரி அவ என்கிட்ட சொல்லாமலும் இருந்ததே கிடையாது. இப்போ நாங்களே சொல்லி கூட அவ ஆ ஓகே அப்படின்னு சொன்னால அதை வச்சுதான் சொல்றோம். அவ இன்னும் எங்க மேல கோவமாதான் இருக்கான்றத புரிஞ்சுக்கிட்டோம்.
அப்பா, எனக்கு அப்போ ஓகேப்பா.
உங்களுக்கு ஏன் ப்ரோ அவ்வளோ பெருமூச்சு?
இல்ல, நான் மட்டும்தான் பிடிக்காதவனா இருக்கணும்னு கொஞ்சம் பயமா இருந்துச்சா. எனக்கு துணையா ரெண்டு பேர் இருக்கீங்களே, அதனால கொஞ்சம் சந்தோஷம், வேற ஒண்ணும் இல்லை.
ரொம்ப நல்ல எண்ணம் தான் பாய் உங்க அண்ணனுக்கு, ரொம்ப நல்ல எண்ணம்.
எங்க அண்ணனா? யார் அது?
ஓகே ஓகே, நீங்க கேட்டீங்கல்ல, ஆமா நாங்க எங்க போனாலும் ட்வின் பேரிங் மாதிரி ட்ரைஸ் பேரிங்கா தான் தெரியும். அது எங்களுக்கு பழகிடுச்சு. யூஸ்வலாவே அப்படிதான். எங்களுக்கு ஒரே கலர் யூனிஃபார்ம் கிடையாது, மூணு கலர் யூனிஃபார்ம். அதே மாதிரி எங்களுக்கு கலர் வந்து கம்பல்சரிலாம் கிடையாது. ஏன்னா எந்த லேப் எங்க வேணா போவோன்றதுனால இன்னைக்கு நீங்க இந்த ட்ரெஸ் தான் போடணும், இந்த யூனிஃபார்ம் தான் போடணும் அப்படி கிடையாது. ஆனா யூஸ்வலாவே எங்களுக்கு எப்படி ஆயிடுச்சுன்னா, யூனிஃபார்ம் நாங்க போட்டு வரும்போது ஒரே மாதிரி யூனிஃபார்ம் தான் போட்டு வரோம். அது எங்களுக்கு இயல்பாவே தெரிஞ்சிடுச்சு. ஓகே, எங்க கேரக்டர் இப்படிதான் போல, எங்களை அறியாமலே ஒரே கலர்ல போட்டு வருவோம். அதே மாதிரி நாங்க கல்ச்சுரல்ஸ், ஃபேர்வெல்ஸ் அப்படி போகும்போது எங்களுக்கு பிடிக்கிறது வந்து ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸாவே இருக்கும். ஸோ அதுல இருந்து நாங்க அப்படியே பேரிங்காவே எடுத்துடுவோம். அதனால நாங்க மூணு பேரும் எடுத்தா ஒரே மாதிரி ட்ரெஸ் எடுப்போம். மேக்சிமம் கம்மி நாங்க போய் ட்ரெஸ் எடுக்கும்போது தனித்தனியான கலர்ல எடுக்கிறது. யாராவது பர்சனல் ஒகேஷன் போனா மட்டும்தான் அவங்களுக்கு கிராண்டா எடுக்கிறது, நாங்க சும்மா எடுக்கிறது அப்படிலாம். மற்றபடி ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு நாங்க எல்லாம் ஒண்ணா போற மாதிரி இருந்ததுன்னா ஒரே மாதிரி ட்ரெஸ் தான்.